வீரா சீரியலில் ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீரா சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டு கிச்சனும் இருக்கக்கூடாது, ரெண்டு பூஜை ரூமும் இருக்கக்கூடாது. அது ரெண்டையும் வந்து தனித்தனியாக பிரித்தா நம்ம வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன்ட்ட வந்து சொல்கிறாங்க. நான் எப்போவுமே அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி செஞ்சுருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு தப்பான பேர் வந்துடும், நானும் தப்பான எனக்கும் பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி அதனால் நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ராஜேஷ் அம்மா மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, இவ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் மனசில் இடம் பிடிச்சிருவா போல இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா வந்து ஆளை ஏமாத்துகிற வேலைலாம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்மணி வந்து அப்போ நீ என்ன தனியாக சமைச்சு சாப்பிட போகிறீங்களா உங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து என்றைக்குமே தனியாக சமைச்சு சாப்பிட மாட்டேன், நாங்கள் வேணால் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறோம், இல்லைன்னு சொல்லாக்கா நாங்கள் பட்னியாகவே இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராமச்சந்திரன் வந்து வீரா சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு தான் அந்த பக்கம் போகிறாரு. மாறன் வந்து எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நடந்துக்கிறா, ஆனால் என்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறா, இவளை புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுலேயே சொல்லி அவங்களும் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகிறாங்க வீராவும் மாறனும் சேர்ந்து. அங்கே வந்து அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. அப்போ வந்து அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, என்னதான் அண்ணன் வந்து உங்கள்கிட்ட தெரியாமல் தாலி கட்டியிருந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது உங்கள் காதலே, நீங்கள் ரொம்ப கெத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து மாறன் இதெல்லாம் உன்னோட வேலை தானே, வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. மாறன் வந்து அப்படியே பின்னாடியே பேக்கில் போகிறாரு கடையிலேருந்து வெளியில். அண்ணா அண்ணி உங்களை உள்ளே போக சொன்னாங்க, வெளியில் போக சொல்ல, போங்க உள்ளே அப்படின்னோடனே, ஐயையோ இவ என்ன பண்ண போகிறான்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போய் தலை மேலெல்லாம் பூவெல்லாம் தூவி வரவேற்றதுனால அந்த பூவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து மாறன் வந்து வீராவுக்கு தொடச்சி விடுறாங்க. வீரா வந்து டேய் கையெடு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு ஓவர் அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்கிற வேலை வச்சுக்காத, இதெல்லாம் உன்னோட வேலை தானே, நீ இதெல்லாம் ஆளுங்களை செட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்த இந்த மாதிரிலாம் பேச சொல்லி அப்படின்னோடனே, இங்கே பாரு வீரா இந்த மாதிரிலாம் நான் ஆள் செட் பண்ணி நடிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னோடனே, என் வீட்டில் வந்து நான் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீ காத்துக்கிட்டு இருந்த தானே நீனு, இப்போ வந்து நீ அதுக்கெல்லாம் நான் கட்டுப்படலன்னு இந்த மாதிரி வேலை பண்ணுறியான்னொன்னே, அதெல்லாம் என் காதலுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரோமியோ ஜூலியட் மாரி நம்ம காதலும் ஒரு உயர்ந்த காதல் தாங்கிற மாதிரி சொல்லும்போது, அந்த ரோமியோ ஜூலியட்டு நீ சொன்ன காதல் எதுவுமே வந்து அதில் வந்து யாரும் உயிரோடு இல்லை, எல்லாருமே செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஒரு பக்கம் போயிடுறாங்க. மாறன் வந்து என்ன இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காள, சரிப்போ அடுத்த தடவையாவது நம்ம நல்ல காதலை பற்றி இவள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராகவனும் கார்த்தி வந்து கடைக்குள்ளே வராங்க. என்ன இதெல்லாம் பூவெல்லாம் கொட்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அண்ணன் அண்ணி கடைக்கு ஜோடியாக வந்திருக்காங்க, அதனால் வரவேற்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து வள்ளியை காட்டுறாங்க. வள்ளி வந்து வீரா வீட்டுக்கு போகிறாங்க. பிருந்தா வந்து வள்ளி அம்மாவை கூப்பிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாவை கூப்பிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா அம்மாவிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து வீராவையும் மாறனையும் உபசரிப்புக்கு உங்கள் வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்று புரியல வள்ளி, நீங்கள் வந்து பேசுனீங்க, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், அப்போல்லாம் வந்து வீரா வந்து ஒத்துக்கவே மாட்டேன்ட்டா. நீங்கள் பேசிட்டு போன உடனே அவள் என்ன நினச்சான்னு தெரில, டக்குன்னு கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, வீரா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து நான் சொல்கிற விதத்தில் அவளுக்கு சொன்னேன், உங்கள் சூழ்நிலையெல்லாம் சொன்னேன், இந்த மாதிரி அம்மாலாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவள் கிளம்பி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உபசரிப்புக்கு கூப்பிட்டா கண்மணி வந்து கோவமாக இருக்கா, அவளை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அவள் என்ன, அவளும் சின்ன பொண்ணு தானே கண்மணி, அதெல்லாம் பற்றி நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கே பாரபட்சம் பார்ப்பீங்களா? கண்மணிக்கும் உபசரிப்புக்கு கூப்பிட்டீங்கள, அது மாதிரி நீங்களும் வீராவை கூப்பிட்டு தானே ஆகணும். உங்கள் பொண்ணு உங்கள் மருமகனை நீங்கள் கூப்பிட போகிறீங்க, இதில் என்ன உங்களுக்கு தயக்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே பிருந்தா வந்து நம்ம கூப்பிடலாமா அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நாங்கள் அவங்கள கூப்பிடுறதுக்கு வரோம், என்ன உபசரிப்பு பண்ணுமோ அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கடையில் வந்து ராகவனுக்கு வந்து டவுட் வருது. இதை வந்து வீராவுக்கு தான் தெரியும், வீராட்ட தான் கேட்கணும் அப்படின்ட்டு வீராவை வந்து கூப்பிடுறாரு. கார்த்தி வந்து டேய் நம்மளை தான் அப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, நம்ம ஆள் ஏற்பாடு பண்ணி கேட்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் விட்டு கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் நான் கணக்கு சொல்ல முடியாது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அவங்களும் வந்து உங்களை தான் என்கிட்ட கணக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே இதெல்லாம் வந்து மாறன் பார்த்துட்டு அப்படியா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவனுக்கு ராமச்சந்திரன் மாதிரி கால் பண்ணி இந்த கணக்கு வழக்கெல்லாம் நீ வந்து இன்னும் அரை மணி நேரத்தில் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு ராமச்சந்திரன் மாதிரியே. ராகவனும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் அரை மணி நேரத்தில் ஒப்படைக்க சொல்லியிருக்காருங்கும்போது அப்போ வேற வழியே இல்லை, நீ தான் போய் பேசி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னா ராகவன் வந்து போய் பேசுகிறாரு. வீரா அப்படின்னு கூப்பிடும்போது வீராட்ட பேசும்போது வீரா வந்து என்ன கம்ப்யூட்டர்கிட்ட பேசுகிறீங்களா மாமா அப்படின்னு நான் நினச்சேன், என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் வீரான்னொன்னே, நான் வந்து இந்த கடையில் நான் முன்னாடி எப்படி வேலை பார்த்தனோ அதேமாரி நான் ஒரு சேல்ஸு பண்ணுற ஆள் தான், நீங்கள் வந்து என்னை அந்த இடத்துல வச்சு பார்த்தா போதும், அப்படி கேட்டால் மட்டும்தான் நான் கணக்கை சொல்லுவேன் அப்படின்னோடனே சொல்லு வீரா அப்படின்னோடனே அவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கணக்கெல்லாம் சரி பார்த்தாச்சு அப்படின்னு ராகவன் வந்து கார்த்திகிட்ட சொல்லிகிட்ருக்காரு. ஏன் பொண்டாட்டியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து உள்ளே வந்து ரெண்டு பேருக்கிட்டையும் அப்படியே கையை மேலே வைக்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு வந்து ரெண்டு பேருமே பேசாமல் அப்படியே இருக்காங்க. இருங்கடா நீங்கள் வந்து வீட்டில் மட்டும் நடிக்கிறீங்க, இங்கே கடையில் வந்தால் மட்டும் என் பொண்டாட்டிகிட்ட பேசுகிறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, எத்தனை நாள் தான் நீங்கள் இது மாதிரி பேசாமல் இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக போகிறாரு. அதுக்கப்புறம் கண்மணி வந்து ராகவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வீரா ராகமாறன்ட்ட பேசுனீங்களா, அப்படி என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க வழக்கம் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னே, நான் வந்து வீட்டில் தான் பேசலை, ஆனால் வந்து இங்கே எனக்கு கணக்கில் டவுட்டுங்கும்போது அதெல்லாம் வீரா தானே பார்த்துட்ருக்கான், அவகிட்ட தானே நான் டவுட்டை கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் கணக்கு விஷயமா வேலை விஷயமா பேசிக்கோங்க, ஆனால் தனிப்பட்ட முறையில் எதுவும் பேசக்கூடாது, என் மாமா சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராகவன் சொல்கிறாரு. கண்மணி வந்து ஃபோனை வச்சுட்டு என்ன இவர் பழையபடி அவங்கள்ட்ட பேசிடுவார் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. அதோட இந்த ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.